நைட் ஆச்சுன்னா மழை பெய்யுது. பாருங்க, மார்னிங் செவன் ஓ கிளாக் இருக்கும். வெயில் சுள்ளுன்னு அடிக்குது. செம்மையாக மழை பெஞ்சிச்சு நைட் நைட்டு. எல்லா இடத்தையும் தண்ணி நிற்கிது பாருங்க. ஏரியிலலாம் தண்ணி இல்லாமல் இருந்துச்சு, தண்ணி அதிகமாக வந்துச்சு, நடக்கவே முடியல. இதெல்லாம் மீன் கிடக்குன்னு நினைக்கிறேன். அந்தாண்டேருந்து மீன் ஏறி இருக்கும். இதை பார்த்தீங்களா? அந்தாண்ட ஏரி பார்த்தீங்களா? ஒரே பனிமூட்டமாக இருக்குது. இது ஃபுல்லாக மீன் ஏறி இருக்குன்னு நினைக்கிறேன். மலை சரிவு தவுக்கல மீன் நினச்சிட்டேன். பொன்மண்டு இருக்கா? பொன்மண்டு மரம். மழை பெஞ்சு ஓடுனதுனால இங்கே ஃபுல்லாக அந்த ஓட மண் இருக்குது பார்த்தீங்களா? தெரியுது பாருங்க எவ்வளோ மணல்னு. கிட்டத்தட்ட இந்த ஒரு மாட்டு வண்டி சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு இது அள்ளலாம். இதுலேருந்து அப்படியே இது போய்கிட்டே இருக்குது அப்படியே மணல். இங்கே பாருங்க, இந்த இடம் இதெல்லாம் நிறையா இருக்குது. இந்த இடத்துல நிறையா இருக்குது. காலை வச்சு நடக்க முடியல, மண் ஒட்டுது. இங்கே பாருங்க, இந்த இடத்துல முட்டெல்லாம் இருக்குது. நிறைய மண் யூஸ் பண்ணிக்கலாம். ஆற்றுல மண் தான் தப்பு, இந்த சின்ன ஆற்றுல மண் எடுத்தால் தப்பு இல்லை. குட்டி ஆறு, தண்ணியே இல்லை. இது வந்து நேராக ஏறி போகிறது இந்த வழி. அந்த இடத்துல கும்பலாக கொட்டி கிடக்குமா. எவ்வளோ அழகாக இருக்குல்ல? வாவ், இங்கே பாருங்க, க்ரீன் கலர் சுற்றி நடுவில் வைக்கட்டுமா மெழுகு பத்தி மயில். வாவ், ஒரு தேக்க மரத்து மேலே உட்காந்துருக்கு. அப்படியே ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க. தெரியுதுங்களா? தெரியும், அழகாக தெரியும். இதுக்கு மேலே ஜூமிங் ஆக மாட்டேங்குது. இவ்வளோ ஹைட்டில் உட்காந்துருக்கு பாருங்க ஆண் மயில். தோகை கீழே வரையும் தொங்குது. இவ்வளோ ஹைட் ஏறுமா மயில்? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு இப்போ தான் தெரியும்.
தோகை எவ்வளோ அந்த அளவுக்கு கீழே இறங்கியிருக்கு பார்த்தீங்கன்னா, அழகாக இருக்குது. இந்த இடம் ஃபுல்லாக வெறும் கொய்யா மரம், தேக்க மரம், ஃபுல்லாக மரமாக இருக்குது. முந்திரி மரம், முந்திரி மரமும் இருக்குது. சோக்கை போட்டிருக்காங்க. எல்லாம் இப்போ எல்லா ஏரியுமே இந்த மாதிரி ஜேசிபிலாம் வச்சு ஏரியெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்காங்க ஃபுல்லாக ஃபுல்லாக. இப்போ இன்றைக்கெலாம் இன்னையோட முடிஞ்சிருன்னு நினைக்கிறேன். ஏன்னா நேற்றுலாம் செம்ம மழை, தண்ணியில் ஏரி நிரம்பியிருக்கும். வண்டிலாம் உள்ளே விடவே முடியாது சுத்தமாக. கோயிலெலாம் ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிச்சு. பார்த்தாலும் கோயிலில் சாமி பாட்டாவே ஓடுது. கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் வித்தியாசமாக ஒரு ப்ராங்க்லாம் பண்ணுறான்னு இருக்கும். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை தட்டி விட்ருங்க. இனிமேல் நம்ம வீடியோ கொஞ்சம் வைரல் ஆகணும்னா நம்ம வந்துட்டு இந்த மாதிரி சும்மா சின்ன சின்ன கண்டென்ட் கொடுக்காம இதையும் தாண்டி கண்டென்ட் கொடுக்கலாம்னு யோ யோசிச்சு வச்சுருக்கோம். ஃபுல்லாக ப்ராங்க்கு இந்த மாதிரி ஏதாவது நிறையா பண்ணலான்னு இருக்கோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இனிமேல் வரப்போகிற வீடியோலாம் கொஞ்சம் நல்லா ஒர்த்தான வீடியோ தான் கொடுக்க போகிறோம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக. ஏன்னா நம்மள்ட்ட இப்போ வந்துட்டு சப்போர்ட்டு யாருமே இல்லாதனால நம்ம வந்துட்டு வீடியோ கொடுக்க முடியாமல் இருந்துட்டு இருந்துச்சு. இப்போ நம்ம கூட கொஞ்சம் சப்போர்ட்டுக்கு ஆள்லாம் வந்துட்டாங்க. அதனால் இனிமேல் கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் நல்லா தரமாக போகலான்னு முடிவு எடுத்துட்டோம். நீங்கள் எங்களுக்கு என் சேனலுக்கு ஆதரவு கொடுத்துட்டே இருங்க. நான் என் சேனலில் நம்பர் நம்ம சேனலு, ஓகேங்களா?